எங்களுடைய உள்ளத்திற்கும் எங்களுடைய செயல்பாட்டுக்கும் இருக்க இடையிலே இருக்கின்ற தூரத்தை புரிந்து கொள்வதற்குண்டான ஒரு சிறிய ஒரு உபதேசமாக இந்த உபதேசம் இருக்கும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, இஸ்லாம் என்றால் இழப்பு, இஸ்லாம் என்றால் தியாகம், இஸ்லாம் என்றால் விட்டு கொடுப்பு, இஸ்லாம் என்றால் படைத்த ரப்பை திருப்திப்படுத்துவது, இஸ்லாம் என்றால் ஒற்றுமையாக வாழுவது, இஸ்லாம் என்றால் அருமையான சகோதரர்களே, பலவிதமான அசத்தியங்களும் அநீதிகளும் விரிந்து கிடக்கின்ற போது நாங்கள் சத்தியத்திற்காக மட்டும் ஓரிடத்தில் சுருங்கி இருப்பது, ஒதுங்கி இருப்பது. சத்தியம் வளர வேண்டும், அந்த சத்தியத்தை வளர்ப்பதற்குண்டான முயற்சிகளை செய்ய வேண்டும். அதை இஸ்லாம் தியாகம் என்று சொல்கிறது.